அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ராயக்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா ஸ்ரீ சரவணன் தக்காளி மண்டிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு லைவ் ஆக்ஷன் நடந்திருக்கு. என்னென்ன விலை போயிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபுல் வீடியோ போடுறோம் பாருங்க.
இருடே 7 கிரேடு கேளுமா. 500 10 20 30 40 50 550 டிஜிஎம் 550 60 70 80 90 600 ரூபா. 610 20 30 40 640 ரூபா டிஜிஎம்.
அது ஒண்ணு போடணும் அப்படியே.
30 40 50 60 70 80 90 800 10 20 30 40 50 60 850 ரூபா ஜிபே.
அங்க
700 10 20 30 40 50 60 70 80 90 800 10 20 30 40 50 60 870 ரூபாய். 870 ரூபாய் 850 ஜிபே.
20
850 60 70 80 900 10 20 30 40 50 60 70 970 ரூபாய் பிஆர். 350 60 70 80 90 390 ரூபாய் கேஆர். 80 90 900 10 20 30 40 50 பிஆர்.
அது ஒண்ணு போட்டு
அதை ஒன்று மாத்திடு. 40 50 60 70 80 380 ரூபாய் டபுள் எம்.
அது ரெண்டு போடு.
சொல்லு வாயா, கொழுக்கட்டை வச்சுக்கிறேன்.
ஆனா ரெண்டு போடணும், கோச்சிக்காத. நோ.
அழிவாயா
450 60 70 500 ரூபாய் 10 20 ரகமத்து
450க்கே மூக்கத்திருப்பா.
எம்டி
அதே போல் ஒரு
ஒரு கிரேடு நியமத்தை
60 ரூபாய் காட்டு
60 ரூபாய். செல்வா.
முனுக்கு யோகா.
எவ்வளவு கிரேடப்பா?
6 6.
450 60 70 80 90 500 10 20 30 40 50 60 70 80 90 600 10 20 30 40 50 60 70 80 90 700 10 20 730 ரூபா டிஜிஎம். 800 10 20 30 40 50 60 70 80 90 890 900 10 20 920 ரூபா பிஆர். 650 60 70 80 90. ஏப்பா 27 கிரேடு 600 ரூபா. 10 20 30 40 50 650 ரூபா டிஜிஎம். 30 50 60 70 470 டிவிஎஸ்.
என்ன விலை கேட்கணும் மாமா உனக்கு?
20, 30, 40, 600, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 700, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 800, 10, 20, 30, 830, RS. 90, 500, 10, 20, 30, 40, 50, 550, TVS. புள்ளி எல்லாம் இருக்குது. அப்புறம் நல்ல தக்காளி என்ன கோரிட்டெல்லாம் மானான் கூடாது. ஆமா, இல்ல ஏதோ கலரை தேர்ந்தெடுத்து நல்லதா எடுத்துட்டு அப்புறம் புள்ளியை கேட்டு எல்லாம் மானா. 350 ரூபாய். 60, 70, 80, 90, 400, 10, 20, 30, 40, 50, 450 ரூபாய். டபுள் எம். 650, 60, 70, 80, 90, 700, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 800, 10, 20, 30, 40, 50, 60, 850 ரூபாய். எம்ஏ. 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 600, 10, 20, 30, 40, 50, 60, 70, 670 ரகமத்தை. எத்தனை? 36. 200 ரூபா. 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 300, 300 ரூபா. முனியம்மா.
ரெண்டா? ரெண்டா ஊட்டியா? ரெண்டு
ரெண்டு தக்காளி முன்ன இருக்கும். ரெண்டும் ஒரே சரியாக பார்த்துக்கோ, பார்த்து போட்டுக்கோ. 300 ரூபா. 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 400 ரூபா. டிவிஎஸ் 400. 90, 500, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 600, 10, 20, 30, 40, 50, 60, 70, 670 ரூபா. 650. ஜிபே. ஒன்று 110, 20, 30, 40, 50 ரூபா. 150 எம்டே.
அதே பேர்ல
3 அதே பேர்ல. 150 ரூபா. 60, 70, 80, 90, 200, 10, 20, 30, 40, 50, 60 எம்டே. 400, 10, 20, 50, 60, 70, 80, 90, 500 ரூபா. 510, 20, 30, 40. RS. 70, 80, 90, 300, 10, 20 MM double M. 90, 200, 10, 20, 30, 40, 50, 250 MD. சரி, 110, 250 ரூபா. 60, 70, 80, 90, 300, 10, 20, 30, 40 ஜிபே. 80, 90, 200, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 300, 300 ரூபாய் ஜிபே.